எளிமையான மலிவான ஜூஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜூஸில் ஏதாவது ஒன்று டெய்லி குடிச்சிட்டு வரும்போது பலவிதமான நோய்கள் வருவது தடுக்கப்படுகிறது. Carrot juice. இந்த கேரட் ஜூஸில் வந்து என்னென்ன இருக்குதுன்னா நியூட்ரிஷன், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், vitamin A, C, vitamin B3, vitamin K, minerals இதெல்லாமே இருக்குது. இது என்னென்ன பெனிஃபிட்டு, இதை குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னா புற்றுநோய் வருவது தடுக்கப்படுகிறது, நீரிழிவு நோய் வந்து தடுக்கப்படுகிறது, சருமத்துக்கு வந்து நிறத்தை வந்து அதிகரிக்கக்கூடும். இரண்டாவது வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குதுன்னா நீர்ச்சத்துக்கள், விட்டமின் கே, விட்டமின் சி, தாமிரம், magnesium, potassium, vitamin B, vitamin A, நார்ச்சத்துக்கள், எலக்ட்ரோலைட்டுகள். இது என்னென்ன நோயெல்லாம் தடுக்குதுன்னா புற்றுநோய் வராமல் தடுக்குது, ரத்த அழுத்தத்தை குறைக்குது, அதிக எடையை வந்து குறைக்குது. மூன்றாவது தக்காளி. தக்காளியில் உள்ள சத்துக்கள் வந்து vitamin A, vitamin K, vitamin B1, vitamin B3, vitamin B5, vitamin B6, vitamin B7, vitamin C, தாதுக்கள், போலேட், இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், குரோமியம், கோலின், துத்தநாகம், பாஸ்பரஸ். இதனுடைய பெனிஃபிட்னு பார்த்தோம்னா நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது, புற்றுநோயை வந்து தடுக்குது. அதாவது நுரையீரல், வயிறு, மார்பகங்களில் ஏற்படக்கூடிய புற்றுநோயை வந்து தடுக்குது. இதய நோய் வராமல் இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. அப்புறம் எடை இழப்பிற்கு உதவுது, மனசோர்வு, பதட்டம், மனநிலை மாற்றங்களை சரி செய்யுது, கொழுப்பை வந்து கரைக்குது, அப்புறம் பக்கவாதத்தை சரி செய்யுது, லிப்பிட் வளர்ச்சிதை மற்றும் அதனால் ஏற்படும் வீக்கம் ஆகியவற்றை கட்டுப்படுத்த உதவும். பீட்ரூட்டில் என்ன சத்துக்கள் இருக்குதுன்னா பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து, magnesium, manganese, phosphorus, sodium, zinc, copper, selenium, vitamin C, vitamin B, folate இதெல்லாமே இருக்குது. இது வந்து என்ன நோயெல்லாம் சரி பண்ணுதுன்னா புற்றுநோயை தடுக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது, அப்புறம் கொலஸ்ட்ராலை குறைக்குது, இதய நோயை வந்து சரி செய்து ரத்த அழுத்தத்தை குறைக்குது. இது பொட்டாசியம் இந்த இதில் நிறையா இருக்கிறதுனால சோர்வு, பலவீனத்தை வந்து சரி செய்யுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.